எல்லாருக்கும் எளிமையின் உருவமாக அறியப்பட்ட Kamarajar அவர்களை பற்றி இப்போது இந்த ஏசி பயன்படுத்தும் சொல்ல வேண்டிய காரணம்
சரி, அப்படியே ஒரு ஏசி அறையை நீங்கள் ஒதுக்கியிருந்தாலும் இதை இப்பொழுது சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன்.
அதுதான் தெரியல. இப்போ
அது தெரியவில்லை இல்லை, அதில்தான் திமுகவினுடைய மர்ம முடிச்சே இருக்கிறது. ஏழை பங்காளன், எளிமையின் உருவம், துறவியாக வாழ்ந்தவன் என்று Kamarajar மீது ஒரு அழுத்தமான பிம்பம், யாராலும் சிதைக்க முடியாத பிம்பம் இருக்கிறது அல்லவா? இன்றைக்கு வந்து கலைஞரை உயர்த்த வேண்டும். தமிழ்நாட்டில் கல்வியா கலைஞர் தான், தமிழ்நாட்டில் தொழிற்கூடமா கலைஞர் தான், தமிழ்நாட்டில் அணைக்கட்டா கலைஞர் தான். எல்லா பொய்யும் சொல்ல வேண்டியதுதான்.
இறக்கும் தருவாயில் karunanidhi அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு ஜனநாயகத்தை தமிழகத்தை நீங்கள் தான் அடுத்ததாக காப்பாற்ற வேண்டும், இவ்வளவு நல்லதை எனக்கு நீங்க செஞ்சிருக்கீங்க, அதனால நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதாகவும் Trichysiva அவர்களுடைய
அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றாருல, I strongly refute it. நீங்கள் தான் இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று அப்படியே நெஞ்சுருக கலைஞருடைய கையை பிடித்து சொல்லி இருந்தால் கொட்டை எழுத்துகளில் அதை பதிவு செய்திருப்பார் karunanidhi. கழிப்பறை, பொது கழிப்பறையில படம் ஆண் பெண்ணுன்னு படம் வரைஞ்சிருப்பான் இல்ல, அதுலயே கலைஞர் படம் வரைந்த அந்த அளவுக்கு விளம்பர மோகிகள் இவங்க. நீங்க என்ன Kamarajar என்ன தெரு ஓரத்தை சுற்றி இருந்த ஒரு சாதாரண ஆளா? நீங்க சொல்வதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
இல்ல, அந்த பதிவுகள் அப்படிதான்.
அந்த பதிவு அப்படி இருக்கென்றால் அது எவ்வளவு கேவலமானதுன்னு நீங்க யோசிங்க. அந்த மனிதனுடைய வீட்டு அறையில் ஒரு சின்ன ஏசி பெட்டி இருந்தது உங்களுக்கு பெரிதாக பேசப்படுகிறது என்றால், கழிப்பறையிலிருந்து உங்க படுக்கை அறை வரையில் அத்தனை இடங்கள்லையும் ஏசி வைத்துக் கொண்டுதான் இருப்பீங்க நீங்க தான். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு தார்மீக அடிப்படையில் காமராஜரை பற்றி பேசுவது?
இப்போ இந்த பிரச்சனை உருவாவதற்கு காரணம்
அதை தான் சொல்றேன் நான். karunanidhi யின் பிம்பத்தை உயர்த்துவதற்கு காமராஜருடைய பிம்பத்தை தகர்க்க வேண்டும்.
karunanidhi அவர்களே தன்னிடம் சொன்னதாகவே சொல்லியிருக்கிறார்.
அதைத்தான் நான் சொல்றேன். karunanidhi இவரிடம் சொன்னதற்கு என்ன சான்று? karunanidhi மீது யார் பதிவு போட்டிருக்காரு
அவரே பதிவு போட்டிருக்கிறார். karunanidhi அவர்களே அந்த பதிவிலே, அவர் போட்ட ட்விட்டர் பதிவிலே இருக்கேது.
சார்? என்னண்ட Kamarajar பர்சனலாக எவ்வளோ சொல்லியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? காமராஜரோடு இருந்தவன் எவனாவது அங்கே இங்கே உயிரோடு இருந்தான்னா காரி முகத்தில் துப்புவான் எனக்கு, புரியுதா? இறந்து விட்ட மனிதர்களை பற்றி இவர் என்னிடம் இதை சொன்னார், அவர் அதை என் சொன்னார்னு சொல்றதை விட அசிங்கம் வேறு ஒன்றுமே இல்லை. ஸ்டாலின் யார்? மைனஸ் karunanidhi ஊஇசி. karunanidhi யின் மகன் ஸ்டாலின் இந்த இடத்தில் வந்திருக்கிறார்.
அப்படித்தானே annamalai அவர்களும் கேட்டார்.
இப்போ நான் சொல்றேன், annamalai யாருக்கு அறிவுள்ள எவனும் கேட்பான்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் மூத்த அரசியலாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு tamilaruvi Manian அவர்களை சந்தித்து பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கங்க.
Kamarajar உண்மையிலே ஏசி பயன்படுத்தினாரா?
அதாவது Kamarajar நீண்ட நெடுங்காலம் திருமலை பிள்ளை வீதியில் உள்ள வீட்டில் இருந்தார்.
வீதியில் இருக்கவர்
ஒரு 70 வயதை தொட்டுவிட்ட பிறகு உடல்நிலை தளர்ந்து வயது முதிர்ந்த நிலையில் மற்றவர்கள் வற்புறுத்தலுக்கு இணங்க திருமலை பிள்ளை வீதியில் அவர் படுக்கிற படுக்கை அறையில் மட்டும் ஒரு ஏசி குளிர்சாதன பெட்டி பொருத்தப்பட்டது. அதை தவிர வேறு எந்த இடத்திலும் அந்த வீட்டில் ஏசி கிடையாது.
இல்ல, இது உங்ககிட்ட கேட்கறதா சரியா இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா காரணம், Kamarajar அவர்களாலேயே தமிழருவின்னு பட்டம் கொடுக்கப்பட்டவர் நீங்க, அவருடைய அணுக்கமாக இருந்தவர்கள் நீங்கள்.
ஆமாம்,
அதனால உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த கேள்வி. வைரவன் அவர்களுடைய புத்தகத்திலும் சரி, பல இடங்களிலும் karunanidhi அவர்களுடைய பதிவுகளிலும் சரி, பல இடங்கள்ல அவர் எங்கெல்லாம் செல்கிறாரோ அந்த இடங்களிலும், குறிப்பாக அவர் தங்கக்கூடிய இடங்களெல்லாம், தன்னை திட்டி பேசக்கூடிய இடங்களுக்காக வரக்கூடிய இடங்களில், அங்க வந்திருக்கக்கூடிய இடங்களிலும் தங்க வேண்டிய இடங்கள்ல ஏசி செஞ்ச சொல்லி karunanidhi அவர்கள் சொன்னதாக ஒரு பதிவை அவரே போட்டிருக்கிறார். அது உண்மையா?
அதாவது உண்மை இல்லை. அதாவது பொய்யை சொல்லி பொய்யை மூலதனமாக வைத்து பொய்யிலேயே வளர்ந்து வாழ்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள். திருச்சி சிவாவின் மீது எனக்கு ஓரளவு நட்பும் அன்பும் மரியாதையும் உண்டு. இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களிலேயே நாகரிகம் சார்ந்து மேடையின் தரம் தாழாமல் கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடியவர் தான் அவர். அவர் ஏன் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து?
karunanidhi அவர்களே தன்னிடம் சொன்னதாகவே சொல்லியிருக்கிறார்.
அதைத்தான் நான் சொல்றேன். karunanidhi இவரிடம் சொன்னதற்கு என்ன சான்று? karunanidhi மீது யார் பதிவு போட்டிருக்காரு?
அவரே பதிவு போட்டிருக்கிறார். karunanidhi அவர்களே அந்த பதிவிலே, அவர் போட்ட ட்விட்டர் பதிவிலே இருக்கிறது,
எந்த ட்விட்டர்ல karunanidhi பதிவு இருக்கு?
அவர் போட்டிருந்த பதிவிலேயே தான் வந்து இது போன்ற Kamarajar அவர்களுக்கு அவர் செல்லக்கூடிய இடங்கள்லாம், அவர் தங்கக்கூடிய இடங்களில் அவரது உடல் ரொம்ப உஷ்ணத்தை தாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது, அதனால ஏசி போட்டு கொடுங்க அப்படின்னு அவர் ஆர்டர் பண்ணி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதாக தான் தன்னுடைய பதிவிலேயே போட்டிருக்கிறாரு, போட்டிருந்தார். அந்த பதிவு வந்து தற்போது வைரலாக.
அதாவது அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் நான் அறிந்த Kamarajar உடைய வாழ்க்கையை தான் என்னால் சொல்ல முடியும். அவருடைய வீட்டில் ஒரு படுக்கை அறையில் ஒரே ஒரு ஏசி பிற்காலத்தில், அதாவது அவருடைய அந்திமத்தில் தான் அது பொருத்தப்பட்டது. அதுவும் மற்றவர்களுடைய வற்புறுத்தலினால். அவர் எப்பொழுதுமே இயற்கை காற்றைத்தான் நேசிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். டெல்லியில் அவர் இருந்த காலத்தில் அந்த வெம்மையை தாழ முடியாமல் அங்கே அவருக்கு ஏசி பொருத்தப்பட்டது. அதே போன்று இங்கேயும் அவருக்கு ஒரு ஏசி பொருத்த வேண்டும் என்று அவரை சூழ்ந்து நல்ல நண்பர்கள் வற்புறுத்தியதனால் ஒரே ஒரு பெட்டி மட்டும் இருந்தது. அந்த அறை கூட கதவு கண்ணுறங்கும் நேரத்திலும் கதவு தாழ் போட மாட்டார். கதவு மூடியதாக இருக்கும். எந்த நேரத்திலும் யார் வேணாலும் திறந்து உள்ளே வரலாம். அந்த மாதிரியான ஒரு வெளிப்படையான வாழ்க்கையை வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்துவிட்டு போனவர் அவர்.
அவர் ஒரு முறை மதுரை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் போகிறார். மதுரை மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் செய்கிற பொழுது 70 வயது அவர் கடந்து விடுகிறார்.
சரிங்க.
1903 பிறந்தார், 75 மறைந்தார், 72 வயது தான் வாழ்ந்தார்.
ஆமா.
அது அந்திம காலத்தில் அவரால் தாங்க முடியாத சூழலில் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு டிராவலர்ஸ் பங்களாவுக்கு வருகிறார், பயணியர் விடுதிக்கு. அந்த விடுதியில் போதிய அளவுக்கு காற்று வசதி இல்லை.
இல்லை.
அதனால் அவர் யாரிடமும் எந்த குறையும் சொல்லவில்லை, யாரிடமும் கோபம் கொள்ளவில்லை, ஏசி இல்லையே என்று வருத்தப்படவும் இல்லை. அங்கே இருக்கிற கட்டிலை வெளியே எடுத்து போடுங்கள் என்று சொல்லி மரத்தடியில் கட்டிலை போட்டு அங்கேதான் இரவு முழுவதும் அவர் கண்ணுறக்கம் கொண்டார். அவர் காலடியில் நின்று கொண்டிருந்த காவல் துறையை சார்ந்தவரை பார்த்து, நான் தான் தூங்கப் போகிறேன், தேவையில்லாமல் எதற்காக இரவு முழுவதும் நீங்கள் விழித்து கொண்டிருக்க வேண்டும், நீங்கள் போய்விட்டு காலையில் வாருங்கள் என்று சொன்னார். இது நடந்தது. இதை அவர் யாரிடமும் பகிரங்கப்படுத்தவில்லை. அவர் எதையுமே யாரிடமும் பகிரங்கப்படுத்துகின்ற மலினமான மனிதரும் இல்லை. ஆனால் எப்படியோ இது கலைஞருடைய காதுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்தது. அதனால் ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காமராஜருக்காக செய்தது என்பதை விட மோசமான பொய் எதுவும் கிடையாது. அந்த காலத்தில் இது போன்ற 5 நட்சத்திர ஓட்டல்களோ 1000 வசதிகள் உள்ள தங்கும் விடுதிகளோ கிடையாது. 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த கதையை நான் பேசுகிறேன். இது முதலமைச்சராக இருக்கக்கூடிய இவர் சுற்றுப்பயணங்களில் தொடர்ந்து மேற்கொள்ளக்கூடியவர்.
மேற்கொள்வார்.
அவர் போவார், மந்திரிமார்கள் போவார்கள், உயர்ந்த அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் போவார்கள். இப்படி போகிற மனிதர்களுக்கு ஏசி இல்லை என்கிற ஒரு குறை அவருக்கு இந்த நிகழ்வின் மூலமாக தெரிகிறது. அதனால் எல்லா அரசு பயணியர் விடுதியிலும் ஒரு அறையை ஏசி அறையாக வையுங்கள் என்று அவர் சொன்னது உண்மை.
யாரு?
கலைஞர்
சரி. ஆனா அது காமராஜருக்காக
Kamarajar அப்படியெல்லாம் தனிப்பட்ட தன் சுகத்திற்காக எதையும் யாரிடமும் அவருக்காக செய்யப்படலை, அனைவருக்குமாக செய்யப்பட்டது.
இல்ல, அவருக்காக இது செய்யப்பட்டது என்ற பதிவு.
முதல்வர் தனக்காகவும் செய்து கொண்டது, அமைச்சர்களுக்காக செய்து கொண்டது, அதிகார வர்க்கத்திற்காக செய்து கொண்டது. அங்கே போனால் இது ஒரு வசதி குறைவாக இருக்கிறது என்பது காமராஜருக்கு ஏற்பட்ட அந்த சம்பவத்தின் மூலம் கலைஞருக்கு புரிகிறது.
சரி.
அதனால் அவர் எல்லா அரசு பயணியர் விடுதியிலும் ஒரு ஏசி அறையை
அப்புறம் ஏன் அப்புறம் தன்னுடைய பதிவுல எப்படி போடணும்? ஒரு எங்கெல்லாம் அவர்கள் டிராவலர்ஸ் பங்களால இது போன்ற பயண வீடு தங்குறார்களோ அங்கெல்லாம் வந்து இந்த ஏசி அறையை செஞ்சு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாக பதிவு போட்டதுக்கான காரணம் என்ன?
அதாவது அவர் முதலமைச்சர், Kamarajar மீது மிகப்பெரிய மரியாதை கொண்டவர். அவர்களுக்கு இடையே அரசியல் ரீதியான கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கூட ஒருவர் மீது ஒருவர் மதிப்பு வைத்திருந்தார்கள். அவர் கால் மிக மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாத சூழலிலும் கலைஞர் போய் அவரிடம் நீங்கள் வந்துதான் தீர வேண்டும், என் மகன் திருமணத்திற்கு ஆபர்ஸ்வரியில் என்று சொல்லும்போது அதை மதித்து போனார்.
கல்யாணத்தில்
அவருக்கென்றே அவர் நேரே மேலே செல்லுகிற வரை மேடையெல்லாம் செப்பனிட்டு அமைத்தார்கள் என்பது வேறு.
அண்ணாவும் Kamarajar உம் பரஸ்பரம் மரியாதை கொண்டவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். கலைஞருக்கும் Kamarajar மீது மிகப்பெரிய மரியாதை உண்டு. அதற்காக அவர் அதை செய்தார் என்பது அவருடைய பெருந்தன்மையாக இருக்கலாம். ஆனால் இது அவருக்காக செய்தது என்பதை ஒருபோதும் ஒருவனாலும் ஏற்க முடியாது. Kamarajar நான் செல்லுகிற இடமெல்லாம் எனக்கு சுகமாக இருக்க வேண்டும் கேட்டாரா? இல்லை, கலைஞர் தானாகவே முன்வந்து செய்ததாக நீங்கள் சொல்கிறீர்கள். அதற்கு காமராஜ் எப்படி பொறுப்பாவார்?
ம்.
காமராஜ் கேட்டாரா, நான் செல்லுகிற இடமெல்லாம் தங்கும் இடங்களில் எனக்கு நீங்கள் ஏசி வசதி செய்து கொடுங்கள் என்று? அவர் காட்டிலும் மேட்டிலும் முள்ளிலும் கல்லிலும் நடந்து வாழ்க்கை நடத்தியவர் இல்லையா?
ம்.
இவர்களை போலவா? பாளையங்கோட்டையில் போய் அந்த தனிமை சிறையில் இருந்ததுக்காக வாழ்நாள் முழுவதும் மாபெரும் தியாகம் செய்ததை போல அதை பண்ணி பண்ணி பாராட்டி பாராட்டி அவருக்குள்ளேயே நெகிழ்ந்து நெகிழ்ந்து எழுதியவர் தானே கலைஞர்.
அண்ணாவே சொன்னார், தன் தம்பி இருக்கக்கூடிய அந்த சிறை தானே நான் போகக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் அதெல்லாம் சொன்னார்.
அதெல்லாம் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். இது போய் அவர்களை பற்றியெல்லாம் பெரிதாக பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது. அந்த பக்கம் பார்த்தால் நட்டுவாக்கிளி நடனம் ஆடியது, இந்த பக்கம் பார்த்தால் நல்ல பாம்பு தலை தூக்கி பார்த்தது என்றெல்லாம் அவர் எழுதினார். அதே பாளையங்கோட்டை சிறையில் எத்தனையோ பேர் அன்று முதல் இன்று வரை இருக்கிறான். எந்த நட்டுவாக்கிளி எவனை கொட்டியது, எந்த நல்ல பாம்பு எவனை தீண்டியது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றை நூறாக ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்குவது என்று சாதாரண வட்டார வழக்கில் சொல்லுவான். அதை செய்யக்கூடியவர்கள் யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை, அது குறிப்பாக கலைஞர் அதை ரொம்ப அலங்காரமாக செய்வார். நான் கேட்கிறேன்,
இல்ல, அதன் மூலமாக அடைய வேண்டியது ஒண்ணு இருக்கும் இல்லையா? அது இப்ப நாம இதை ஒருத்தருக்கு செய்து கொடுப்பதன் மூலமாக தனக்கு அடைய வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? ஒரு பெரியவருக்கு.
அதான் அவர் அடைஞ்சிருக்காரே. நீங்க Kamarajar பெயரை சொல்லி எல்லா இடத்துலையும் ஏசியை போட்டு வச்சது, Kamarajar வந்தால் மட்டும் கதவை திறங்க, மற்ற நேரங்களில் கதவை பூட்டி வையுங்கள், வேறு யாருக்கும் அனுமதி கொடுக்காதீர்கள் என்ற karunanidhi அதில் எழுதியிருக்காரு.
ம்.
எல்லாருக்குமான வசதிக்காக அது செய்யப்பட்டது ஐயா. நான் போனால் கூட செய்து வைப்பான், புரிகிறதா? நானே வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகிறேன், ஒரு இரவு நேரத்தில் பயணியர் விடுதியில் தங்குகிறேன் என்கிற பொழுது டிராவலர்ஸ் பங்களா, அதுவும் அரசு பங்களா பயணியர் விடுதியில் எனக்கே வந்து ஒரு தமிழ்நாடு Congress இன் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறேன், ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறேன், குறிப்பிடத்தக்க தலைவனாக இருந்திருக்கேன்.
ம்.
நான் போனாலும் அதை அந்த அறையை ஏற்பாடு செய்து கொடுப்பார்கள். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதுவும் Kamarajar உக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
சரி, அப்படியே ஒரு ஏசி அறையை நீங்கள் ஒதுக்கி இருந்தாலும் இதை இப்பொழுது சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன்.
அதுதான் தெரியல. இப்போ
அது தெரியவில்லை. இல்லை, அதில்தான் திமுகவினுடைய மர்ம முடிச்சே இருக்கிறது.
இல்ல, இப்போ ஒரு பெரிய நீண்ட பார்லிமெண்ட் அனுபவம் கொண்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், தன் எதிரணியில் இருக்கக்கூடிய கூட வன்மையாக சொல்லாத சுட்டிக்காட்டாத ஒரு பார்லிமெண்டேரியன், அவர் சொல்லுகின்ற போது ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுது. ஒரு கடைசி ஒரு 3 நாளா இதை பத்தியான பேச்சே இருந்துட்டே இருக்கு. அவருடைய பிறந்த நாள்ல இருந்து இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய.
அவர் சொல்வதனால் இந்த இம்பாக்ட் என்பது அல்ல. திமுகவில் யார் சொல்லி இருந்தாலும் இந்த இம்பாக்ட் இருக்கும்.
சரி,
ஏனென்றால் இது எந்த காமராஜ் தொண்டனாலும் சகிக்க முடியாதது.
யாரை பத்தி சொல்லுவார்களை பொறுத்தது
யாரை சொல்கிறீர்கள் என்பதுதான் முக்கியமே தவிர யார் சொன்னார் என்பது முக்கியமே இல்லை.
இல்ல, யாருடன் சேர்த்து சொல்கிறங்கிற கேள்வியும் வருதா இல்லை?
அதை நீங்கள் அதை சேர்த்து சொல்வதற்கு என்ன? அவர் வந்து இது நான் நினைக்கிறேன் 4வது முறையாக அவர் ராஜ்யசபாவில் தொடர்ந்து போகிறார்.
கலைஞரால் 3 முறை போனார், ஸ்டாலினால் 4வது முறை போகிறார். ஏறக்குறைய 24 ஆண்டுகள் கையெடுத்து கும்பிடாமல், எந்த வாக்காளரையும் சந்திக்காமல், 10 பைசா செலவழிக்காமல் 24 ஆண்டுகள் டில்லி சுல்தானாக இருப்பதற்கு சகல விதமான வசதிகளும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்திருக்கிற கட்சி. அந்த கட்சியின் தலைமை, நேற்று கலைஞர், இன்றைக்கு ஸ்டாலின். அவர்களை குளிர வைப்பதற்கும் மகிழ வைப்பதற்கும் எதை வேண்டுமானால் பேசுவார்கள் அவர்.
இல்ல, ஆனா ஒரு எல்லாருக்கும் எளிமையின் உருவமாக அறியப்பட்ட Kamarajar அவர்களை பற்றி இப்போது இந்த ஏசி பயன்படுத்தும் சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
வேறு ஒன்றுமே இல்லை. ஏழை பங்காளன், எளிமையின் உருவம், துறவியாக வாழ்ந்தவன் என்று Kamarajar மீது ஒரு அழுத்தமான பிம்பம், யாராலும் சிதைக்க முடியாத பிம்பம் இருக்கிறது அல்லவா?
ஆமா.
கோபாலபுரத்து கோமானாக Kamarajar வாழவில்லையே. இன்றைக்கு வந்து கலைஞரை உயர்த்த வேண்டும். தமிழ்நாடு என்பதே கலைஞரால் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் கல்வியா? கலைஞர் தான். தமிழ்நாட்டில் தொழிற்கூடமா? கலைஞர் தான். தமிழ்நாட்டில் அணைக்கட்டா? கலைஞர் தான். எல்லா பொய்யும் சொல்ல வேண்டியதுதான். இது எல்லாவற்றையும் செய்த பெருமைக்குரிய மனிதன் Kamarajar. குறைந்தபட்சம் சட்டமன்றத்திலேயே இவர்கள் இந்த மதிய உணவை தொடங்கி வைத்தவர் Kamarajar என்று சொல்வதற்கு கூட அவர்களுக்கு வாய் இல்லையே. முதன் முதலில் பசித்த வயிறை யோசித்து இந்த பசி தீயில் வாடுகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் அறிவை கொளுத்த முடியாது என்று தெரிந்து வைத்து 18 லட்சம் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு முதன் முதலாக இந்த மதிய உணவை கொடுத்த மகான் இல்லையா? இந்தியாவிலே இவர் எந்த மாநிலத்திலும் அப்படி சிந்திக்கவே இல்லாத ஒரு சூழலில் அதை சிந்தித்து செயற்படுத்தியவர். அதற்கு பிறகு அதை karunanidhi இன்னும் கொஞ்சம் கொண்டு போறார், எம்ஜிஆர் அதை மேலும் விரிவுபடுத்துகிறார், ஜெயலலிதா, யாருமே அதை தடுக்க முடியல. அது ஒரு மகத்தான ஒரு கல்வி வளர்ப்பதற்கான ஒரு புரட்சி. அந்த புரட்சியின் தோற்றுவாய் யார்? எப்பொழுதுமே நீங்கள் எந்த ஒன்றை பேசுவதாக இருந்தாலும் அதனுடைய மூலம் யார், அது யாரால் உருவாக்கப்பட்டது, அவருக்கு ஒரு நன்றி செலுத்திவிட்டு தான் நீங்கள் மற்றவர்களை பாராட்ட வேண்டும். அந்த உணர்ச்சியே கிடையாதே. எனவே முழுக்க முழுக்க காமராஜரே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு அந்த பிள்ளைகள் பெயரையெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அதில் என் தரம் தாழ்ந்து போகும். அதில் ஒரு அணியில் உள்ள ஒரு பிள்ளை அவர் சொல்றாரு, Kamarajar கல்வி கண் கொடுத்தார் என்று சொல்கிறார்கள், நீதி கட்சி காலத்திலேயே கல்வி கண் கொடுத்தவர்கள் நாங்கள் என்று சொல்கிறார். அப்படி இப்படியெல்லாம் பொய்யை மட்டுமே சொல்லி தமிழ்நாடு என்றால் karunanidhi தான். இப்பொழுதுக்கு ஸ்டாலினுக்குள்ள ஒரே கவலை, ஒரே வேலை என்ன? மற்ற வளர்ச்சி திட்டங்கள் அதெல்லாம் ரெண்டாவது தான், it become secondary. அவருக்கு உண்டான முதல் வேலை எங்கு திசை நோக்கினும் கலைஞர், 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 கலைஞர் மாளிகை, கலைஞர் நூலகம், கலைஞர் அது, கலைஞர் இது. இது 1967க்கு அண்ணா வந்து மறைந்து 69இல் முதல்வராக வந்த பொழுதே நீங்கள் பார்த்தால் கழிப்பறை, பொது கழிப்பறையில படம் ஆண் பெண்ணுன்னு படம் வரைஞ்சிருப்பான் இல்ல, அதுலேயே கலைஞர் படம் வரைந்த அந்த அளவுக்கு விளம்பர மோகிகள் இவங்க.
அதனால இவர்கள் எந்த வகையிலேயுமே ஒரு நாகரிக சமுதாயத்தின் நல்லடையாளங்களுக்கு உரியவர்கள் இல்லை.
துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள்ட்ட ஒரு செய்தியாளர் வந்து கேள்வி கேட்டப்போ, எல்லா திட்டங்களுக்கும் கலைஞருடைய பெயரே வைக்கிறீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க, அவர் பேரை வைக்காம வேற யார் பேரை வைக்கிறது என்று கேட்டார்.
அவருக்கு முதல்ல அவரே சொல்கிறாரே, திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவை தொடங்கியவர் எங்கள் கலைஞர் என்கிறாரே. அண்ணா தொடங்கினார் என்பது கூட தெரியாத பிள்ளைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் விதிவசத்தாலும் வினை பயனாலும் துணை முதல்வராக இருக்க முடிகிறது. இவர்களெல்லாம் யார்? கலைஞர் கடுமையாக உழைத்தார். தன்னுடைய உழைப்பில் தன்னுடைய வியர்வையை சிந்தி தன்னுடைய பேச்சாற்றல் எழுத்தாற்றல் என்பதோடு மட்டும் இல்லாமல் எவனை எந்த இடத்தில் ஒழித்து கட்ட வேண்டும், எவனை எந்த இடத்தில் ஓரங்கட்ட வேண்டும், எவனை எந்த இடத்தில் அழித்து விட வேண்டும், எவனை எந்த இடத்தில் அகற்றி விட வேண்டும் என்றெல்லாம் யோசித்து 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 தானே அவர் அரசியல் பயணம் வந்தார். நீங்கள் 1949 செப்டம்பர் 17, 18 ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் இவர்கள் கண்ணீர் துளிகளோடு கட்சியை தொடங்கியதாக சொல்கிறார்களே, அந்த கூட்டத்தில் பேசுவதற்காக ஒரு சுவரொட்டியை அடித்தார்கள். அந்த சுவரொட்டியில் 18 பேர் பேர் இருந்தது. 18வது பேர் தான் karunanidhi. இந்த 18வது பேரில் உள்ள karunanidhi இன் குடும்பத்திடம்தான் திமுக கழகமே போய் சிக்கி கிடக்கிறது. இதற்கு மேலே உள்ள 17 பேர் என்ன ஆனார்கள்? அந்த 17 பேருடைய குடும்பங்கள் என்ன ஆயிற்று? அந்த குடும்பங்களின் வாரிசுகள் எங்கெங்கே இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா? 18வது இடத்தில் இருந்த மனிதன் எந்த மாதிரியான யுக்திகளை பயன்படுத்தி அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார் என்பது அவருடைய சாமர்த்தியம், சாணக்கியத்தனம் என்று எப்படி ஒன்றுமான பாராட்டிக் கொள்ளுங்கள், அது பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் தன் முயற்சியால் வந்தார். ஸ்டாலின் யார்? மைனஸ் karunanidhi ஊசி. karunanidhi இன் மகன் ஸ்டாலின் இந்த இடத்தில் வந்திருக்கிறார்.
அப்படித்தானே annamalai அவர்களும் கேட்டார்.
இப்போ நான் சொல்றேன், annamalai யாருக்கு அறிவுள்ள எவனும் கேட்பான். இது annamalai கேட்கணும்னு அது annamalai கேட்கணுன்ற அவசியம் இல்லை.
இல்ல இல்ல, அவரும் அதேதான், அதே வார்த்தை தான்.
அறிவு உள்ளவன் எவனும், அரசியலில் குறைந்தபட்ச அறிவு உள்ளவன் எவனும் கேட்பான். கலைஞருக்கு மகனாக பிறந்திருக்கவில்லை என்றால் ஸ்டாலின் முதல்வராக இருக்க முடியுமா? ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்திருக்கவில்லை என்றால் இந்த udhayanidhi துணை முதல்வராக உட்கார முடியுமா? இப்பொழுது இவருக்கு மகனாக பிறந்ததினால் இன்பநிதி வருவார் என்று எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற சுயமரியாதை கூட்டம் இல்லையா அது? அதனால இது சுயமரியாதையை வளர்த்தெடுப்பதற்காக புறப்பட்டு சுயமரியாதையை ஆழ குழி தோண்டி புதைத்து விட்டு சுயநலத்திலேயே தங்களை மூழ்கடித்து கொண்ட மிக மோசமான மலினமான மனிதர்களின் கூட்டம் அது.
இன்னொரு பதிவையும் Trichysiva அவர்கள் சொல்லியிருந்தார். ஒன்று ஏசி பயன்படுத்த, இன்னொன்று ஒன்று என்னன்னா, தன்னுடைய அந்திம காலத்தில் இறக்கும் தருவாயில் karunanidhi அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு ஜனநாயகத்தை தமிழகத்தை நீங்கள் தான் அடுத்ததாக காப்பாற்ற வேண்டும், இவ்வளவு நல்லதை எனக்கு நீங்க செஞ்சிருக்கீங்க, அதனால நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதாகவும் Trichysiva அவர்களுடைய
இந்த இடத்தில்தான் இவ்வளவு காலம் எடுத்த பெயர் அனைத்தையும் புதைகுழியில் கொண்டு போய் புதைத்து விட்டார் சிவா.
மற்றவர்களிடமிருந்து எந்த வகையிலும் விதிவிலக்கான மனிதன் நான் இல்லை திமுக கழகத்தில். எல்லாரையும் போல் நானும் முடிந்த வரையில் பொய்யை அள்ளி தெளிப்பேன் என்பதுதான். நான் என்ன சொல்கிறேன் இப்பொழுது, அதுதான் நீங்கள் சார் என்னண்ட Kamarajar பர்சனலாக எவ்வளோ சொல்லியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
தன்னிடம் சொல்லியதாக சொன்னார்.
அப்படி நான் சொன்னேன்னா Kamarajar ஓடு இருந்தவன் எவனாவது அங்கே இங்கே உயிரோடு இருந்தான்னா காரி முகத்தில் துப்புவான் எனக்கு, புரியுதா? இறந்து விட்ட மனிதர்களை பற்றி இவர் என்னிடம் இதை சொன்னார், அவர் அதை என் சொன்னார்னு சொல்றதை விட அசிங்கம் வேறு ஒன்றுமே இல்லை. இப்பொழுது இதை மறுப்பதற்கோ இல்லை இல்லை என்று சொல்வதற்கோ karunanidhi அங்கே இருந்து எழுந்து வரப்போறாரா? இல்லை. karunanidhi சிவாவிடம் சொன்னதாக சிவா சொல்கிறார்.
ஆம்,
என்னிடம் எம்ஜிஆர் சொன்னார்னு நான் சொல்லுவேன். ஜெயலலிதா என்னை தனியாக போயஸ் கோட்டை தோட்டத்தில் அழைத்து வைத்து tamilaruvimanian உங்களுக்கு நான் சொல்ல மிக முக்கியமான சில செய்திகளுக்கு சொன்னாங்கன்னு சொல்லுவேன்.
அத்தனைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
வாய்ப்புகள் இருக்கு, அதனால தான் சொல்கிறேன். எம்ஜிஆர் என்னை வந்து ஆள் அனுப்பி அழைத்தார், நான் மறுத்துட்டேன். ஜெயலலிதா இன்றைக்கும் அவருடைய உதவியாளர் பூங்குன்றன் இருக்கான். அந்த பூங்குன்றன் என்னுடைய நண்பர் சங்கரலிங்கத்துடைய மகன். வந்து நீங்கள் அம்மா வந்து உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு நாள் வந்து பாருங்கயான்னு. ஒரு அடிமைக்குரிய மரியாதை பண்புகளை tamilaruvi மணியனிடம் யாரும் எதிர்பார்க்க முடியாது. இங்கேருந்து வரும்போதே இப்படி கையெடுத்து கும்பிட்டுக்கின்னு தலையை குனிஞ்சிக்கின்னு அப்படியே வந்து பூச்செண்டை கொடுத்துட்டு திரும்பாமல் அப்படியே பின்பக்கமாக ஏதோ தில்லை அரங்கநாதர் கோயிலில் போய் அவருக்கு மரியாதை குறைஞ்சிருமேன்னு திரும்பாமல் அப்படியே வரா மாதிரி அப்படியெல்லாம் தமிழருவி மணியினால் வர முடியாது. மருத்துவம் தான் நான். இது இவர் சொன்னார் அவர் சொன்னார் என்று சொல்வது அபத்தமானது. நான் என்ன சொல்கிறேன், அந்த வெரி ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார்ல, I strongly refute it.
இல்ல அந்த வெரி ஸ்டேட்மெண்ட்டை வந்து Okay.
எப்படின்னா, சிவா சொல்லட்டும், என் எதிர்க்கே சொல்லட்டும், சிவா என் நண்பர் தான், என்னிடமே சொல்லட்டும். karunanidhi யை போல தன்னுடைய மொத்த வாழ்க்கையின் வரலாற்றில் நிகழ்ந்த ஒவ்வொரு நிகழ்வையும் நினைவில் வைத்து ஆவணப்படுத்திய தலைவர் வேறு யாரும் இருக்க முடியாது.
ம்.
அதனால் நெஞ்சுக்கு நீதியை பாகம் பாகமாக எழுதி முடித்து விட்டு தான் போயிருக்கார். அத்தனையும் என் வீட்டில் இருக்கு. இவர் இப்படி சொன்ன உடனே நான் எடுத்து எல்லாவற்றையும் புரட்டினேன். அதில் நெஞ்சுக்கு நீதி ரெண்டாம் பாகத்தில் பக்கம் 488 பக்கம் 493 வரை 5 பக்கங்கள் Kamarajar மறைவுக்கு பிறகு மனம் வருந்தி இவர் Kamarajar ஐ சந்தித்த தருணங்கள், பரிமாறிக்கொண்ட செய்திகளை பற்றி பதிவு செய்திருக்கிறார் கலைஞர்.
ம்.
Kamarajar இவரை பார்த்து, நீங்கள்தான் இந்த நாட்டை காக்க வேண்டும், நீங்கள்தான் இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று அப்படியே நெஞ்சுருக கலைஞருடைய கையை பிடித்து சொல்லி இருந்தால் கொட்டை எழுத்துகளில் அதை பதிவு செய்திருப்பார் karunanidhi.
ம்.
இப்படியெல்லாம் என்னிடம் சொன்னார் என்று இல்லையே.
இப்ப இந்த கரண்ட் போன சமயத்துல வந்து அதை திட்டுவதற்காக பல இடங்களில் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன.
ம்
அந்த கூட்டங்களில் பேசுவதற்காக Kamarajar அவர்கள் போனார். அப்போது ஒரு இடத்தில் போகக்கூடிய சமயத்துல அழைப்பிற்கு நேரமாகிவிட்டது, கூட்டத்திற்கு நேரமாகிவிட்டதுன்னு இந்த Kamarajar அவர்களுடைய உதவியாளர் அழைக்கிறார். என்ன karunanidhi தான் திட்ட தானே போறோம், வெயிட் பண்ணிய அப்படின்னு சொன்னதாகவும், அதுல வந்து கரண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி
அதாவது இதையெல்லாம் நண்பரே நான் கேட்க கூட தயாராக இல்லை. Kamarajar உடைய காலில் விழுந்து 1967 அரசியலை தொடங்கியவன். அந்த மாதிரி ஒரு துறவியை இந்த மண் இதுவரையில் அரசியல் உலகத்தில் சந்திக்கலை. அவருக்கு முன்பு இருந்த ஓமந்தூரார், குமாரசாமி ராஜா, மூதறிஞர் ராஜாஜி, அவர் அது ஒரு பரம்பரையே அப்படியே வந்திருக்கு. அதில் வந்தவர் Kamarajar. அவர் தனக்கென வாழாத தகைமையாளர். அவரை போல ஒரு மனிதன் வாழ்வது அரிதினும் அரிது.
இல்ல அவரை பாராட்டியதாக சொல்லி karunanidhi அவர்களை பாராட்டினு அதனால்தான் இந்த நிகழ்வு வந்ததாகவும் இது இந்த மாதிரி
பாராட்டு இது அடிப்படையே இல்லாத விஷயம். Kamarajar போயிட்டு நான் karunanidhi திட்ட தானே போகிறேன், திட்ட இரு பொறுமை போகலான்னு இப்படியெல்லாம் பேசக்கூடிய மனிதரே இல்லை. நீங்கள் என்ன Kamarajar என்ன தெரு ஓரத்தை சுற்றி இருந்த ஒரு சாதாரண ஆளா? நீங்கள் சொல்வதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
இல்ல அந்த பதிவுகள் அப்படிதான்.
அந்த பதிவு அப்படி இருக்கென்றால் அது எவ்வளவு கேவலமானதுன்னு நீங்கள் யோசிங்க. Kamarajar யாரு? இந்த மாதிரிலாம் பேசி கொண்டிருந்த மனிதர் அவரு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க இன்னைக்கு வந்து Kamarajar உக்கு ஒரு ஏசி இருந்ததுன்றத ஒரு பிரச்சனையாக கொண்டு வரீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது மனச்சான்று இருக்கா? நீங்க இன்றைக்கு 6-4 முறை ராஜ்யசபாவில் இருக்கீங்க. நீங்க உங்க வீடு எப்படி இருக்கு? உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? 50 ஆண்டுகளுக்கு முன்பு உங்க வாழ்க்கை தரம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தில் தளபதிகளாக இருக்கிற அத்தனை பேரும் இவர்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த வாழ்க்கை தரம் என்ன? 50 ஆண்டுகளுக்கு முன்னால இப்ப பக்கத்துல நாவலூர்னு இருக்கு. அந்த நாவலூர்ல பெரும்பகுதி நிலச்சுவாந்தாராக என்னுடைய தந்தைக்கு தந்தை இருந்தார். புரிகிறதா? ஆனால் இன்றைக்கு நான் ஒரு ஏழை, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். அன்று தொடங்கி இன்று வரை வாடகை வீட்டில் தான் இருக்கேன். என்னிடம் 10 காசு இல்லை. அப்போ நான் காந்தியை பார்த்து விட்டு Kamarajar பாதிப்படைகிறார், காந்தியை போல் வாழ வேண்டும் என்று. Kamarajar ஐ பார்த்து Kamarajar ஐ போல கண் மூடுகிற வரை வாழ வேண்டும் என்ற நெஞ்சில் தவம் இருப்பவன் நான். அதனால அவர் எப்படி வாழ்ந்தாரோ அப்படி நான் வாழறேன். நான் என்ன கேட்கிறேன், 1940லிருந்து 1954 அவர் முதல்வர் நாற்காலிக்கு வருகிற வரையில் ஏறக்குறைய 14 ஆண்டுகள் தமிழ்நாடு Congress இன் தலைவராக இருந்தவர். 4 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
9 ஆண்டுகள் முதல்
9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர். 2 முறை அகில இந்திய Congress கமிட்டியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 5 ஆண்டுகள் அகில இந்திய Congress இன் தலைவராக இருந்தவர். 2 பிரதமர்களை உருவாக்கியவர். இவ்வளவு பெருமைக்குரிய ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய வீட்டு அறையில் ஒரு சின்ன ஏசி பெட்டி இருந்தது உங்களுக்கு பெரிதாக பேசப்படுகிறது என்றால், நீங்கள் எல்லாம் யார்? நீங்க அத்தனை பேர் சென்ட்ரலைஸ்டு ஏசியை தான் வச்சிருப்பீங்க.
கழிப்பறையிலிருந்து உங்க படுக்கை அறை வரையில் அத்தனை இடங்கள்லையும் ஏசி வைத்துக் கொண்டு தான் இருப்பீங்க நீங்க தான். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு தார்மீக அடிப்படையில் காமராஜரை பற்றி பேசுவது?
இப்போ இந்த பிரச்சனை உருவாவதற்கு காரணம்
அதை தான் சொல்றேன் நான். karunanidhi யின் பிம்பத்தை உயர்த்துவதற்கு காமராஜருடைய பிம்பத்தை தகர்க்க வேண்டும். Kamarajar ஏழ்மையானவர், Kamarajar எளிமையானவர், Kamarajar துறவி போல் வாழ்ந்தவர் என்று திரும்ப திரும்ப சொல்கிறீர்களே. காமராஜரை பாருங்க, செட்டிநாட்டு அரசருடைய வீட்டில் தான் போய் 3 நாள் தங்கினாரு, அவர் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டாரு என்று அவரை ஒரு சுகவாசி போல் சித்தரித்து காட்டுவதற்கு முனைவதற்கு காரணம் என்ன? நீங்கள் அத்தனை பேர் அழுக்கு படிந்தவர்கள். ஆனால் எப்பொழுதுமே வழிதவறிய பெண் மக்கள் இருக்கக்கூடிய வீதியில் ஒரு கற்புக்கரசி போய் குடியிருந்தால் வச்சுங்க, ஒன்று அவளையும் வழி தவறியவளாக மாற்றுவதற்கு முயன்று பார்ப்பார்கள். முடியாத நிலையில் அவளை வழி தவறியவள் என்று இவர்கள் பட்டம் சூட்டுவார்கள். அதுதான் இன்றைக்கு செய்வதற்கு சிவா முயல்கிறார்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டனம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட். இதை விட ஸ்ட்ராங்கா சொல்லணும் நான். இதை விட ஸ்ட்ராங்கா சொன்னேன். இவர்கள் அத்தனை பேருடைய ஜாதகத்தையும் அறிந்து வைத்திருப்பவன் நான். அதனால இதை பற்றி நாம பேசி நேரத்தை செலவழிக்க வேண்டியது இல்லை. காமராஜரை பற்றி நான் சொல்ல விரும்புறது, அவரை போல் உங்களால் ஒருவரால் வாழ முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் மேலிருந்து கீழ் வரை உங்களால் வாழ முடியும். நான் கூட ஒரு வாட்ச் கட்டின்னு இருக்கேன். அவருக்கு ஒரு வாட்ச் கிடையாது. ஒரு பேனா வச்சிருக்கேன் நான். அவர் ஒரு பேனா கிடையாது. புரியுறதா? கண்ணாடியை வைப்பதற்கான குடுவை ஒன்று தான் எப்பவுமே அவர் சட்டை பையில இருக்கும். அதை தவிர வேற எந்த பொருளுமே அவருக்கு சொந்தம் இல்லை.
ம்.
எந்த பொருளும் அவருக்கு சொந்தம் இல்லையா? அவர் 1050 ரூபாய் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவர் மாத ஊதியம். அவர் அரசு கொடுத்த வீட்டில் இல்லை முதல்வரான போதும், அதே திருமலை பிள்ளை வீட்டில் தான் இருந்தார்.
ம்.
அரசு கொடுத்த காரை அவர் பயன்படுத்தல. இந்த 27 27 அவர் பயன்படுத்தின காரை தான் கடைசி வரைக்கும் பயன்படுத்தினாரு.
ம்.
அரசு கொடுத்த டிரைவரை அவர் ஏத்துக்கல, அவர் வைத்திருந்த டிரைவரை தான் வச்சிருந்தாரு. இந்த 1020 ரூபாய் சம்பளத்துல 110 ரூபாய் அந்த ஓட்டுநருக்கு, கார் டிரைவருக்கு கொடுத்தார் மாதந்தோறும்.
ம்.
இன்னொரு 110 ரூபாய் வைரவனுக்கு கொடுத்தார், அவங்க குடும்பம் நடத்துறதுக்கு மாத செலவுக்காக.
ம். ம்.
120 ரூபாய் தாய்க்கு அனுப்பி வைத்தார். இதெல்லாம் போனால் 830 என்னமோ மீதம் வரும்.
ம்.
இதை வைத்துக்கொண்டு அதுவும் அவர் கையில் இருக்காது. அந்த பாஸ்புக்கு ராமண்ணா என்பவர் சத்தியமூர்த்தி பவனில் காமராஜருடைய நேர்முக உதவியாளராக இருந்தார். காமராஜருக்கென்றே இருந்த இன்னொரு உதவியாளர் வெங்கட்ராமன். அப்பழுக்கற்ற மனிதர்கள். அந்த ராமண்ணாவுக்கு இவருக்கு அந்த ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள், அந்த குடும்பங்களில் உள்ள பிள்ளைகள், அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், படிக்கணும், அவர்களுக்கு பணம் ஃபீஸ் கட்டணும், இப்படி ஏதாவது இருந்தாலும், அல்லது இவரோடு சேர்ந்து சிறையில் வாடி வதங்கி ஏழ்மையில் இருக்கக்கூடிய தியாகிகள் சந்தித்தால் அவர்களுக்கும் இந்த 800 சில ரூபாயை அதற்கு தான் பயன்படுத்துவார். அந்த பாஸ்புக் கூட அவர் கையில் இருக்கார்.
அவர் ஷேவ் பண்றது அவரே தான் ஷேவ் பண்ணுவார். அந்த ஷேவ் பண்றதுக்கான பிளேடு முதற்கொண்டு வேணும்னா இங்கேருந்து கடைக்கு ஒரு சீட்டு எழுதி கொடுத்து அனுப்புவார். சத்தியமூர்த்தி பவனில் ராமண்ணா தான் வாங்கி அனுப்புவார். இப்படி ஒரு வாழ்க்கையை கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போய் சேர்ந்த மனிதன் இவரெல்லாம் அதை பற்றி பேசுகிறாங்க. இதை பற்றி ஒரு கருத்து சொல்வது என்பதே என்னை பொறுத்தவரையிலும் கூடுதலானது, தேவையற்றது. ஏன்னா காமராஜ் யார் என்பது எல்லாருக்கும் தெரியும்.
நல்லது. எவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தையும் கருத்தையும் எங்களுடைய பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.